பிராமணிய மதம் அதுல இருந்தவர் தான். பட் இருந்தாலும் மக்களை கொடுமைப்படுத்த விரும்பல. உம் இந்த இதெல்லாம் இருக்கக்கூடாது, ரொம்ப மூட நம்பிக்கை கூடாது அப்படின்னு சொன்னவர் தான். ஆயிரத்தி பதினேழுல பிறந்தவர், எப்ப இறந்தாரு தெரியல. அப்புறம் அவரை அதன் பிறகு கர்நாடகாவுல பசவண்ணா அவரு அவரு வந்து அவரு அதன் பிறகு பாத்தீங்கன்னா ராமானந்தர், யாரு ராமானுஜரை பின்பற்றி ராமானந்தர், கபீர்தாசரு, ரவிதாசரு. ரவிதாசர் கபீர்தாசர் வந்து அவர் முஸ்லீம் ஏழை குடும்பத்துக்கு பிறந்ததா சொல்றாங்க. அவர் வந்து இந்து மதத்தை எல்லாம் இது பண்ணி ரெண்டும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணியிருக்காரு. ரவிதாசர் வந்து ஒரு செருப்பு தைக்கும் தொழிலாளியோட பையன். அவரும் அப்படிதான். அவர் வந்து இவ்வளவு ஏற்றத்தாழ்வு ஒடுக்குமுறைக்கெல்லாம் ஆளானாலும் கூட இதுல இருந்தே ஒரு என்ன சொல்றது சீர்திருத்தமாக இருக்கணும்னு நினைச்சவர். இதெல்லாம் பார்த்து வளர் அந்த இதெல்லாம் கேள்விப்பட்ட குருநானக்கு ஒரே மதம் ஒரே கடவுள் அப்படின்னு வந்தாரு. அதான் சீக்கிய மதத்தை கொண்டு வந்தாரு. ஆஹ் அதன் பிறகு கெம்பே கவுடா, கெம்பே கவுடா பெங்களூர் சிட்டியை நிர்மாணம் பண்ணவரு. அவர் காலத்துல என்ன பண்றாங்க, அந்த சதியெல்லாம் கேள்விப்படுறோம்ல, அது மாதிரி இந்த பகுதியில முதிர்கண்ணிகள் கல்யாணம் ஆகாம இருக்கு இல்லையா, முதிர்கண்ணிகளை அவங்க விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு விரல வெட்டிடுவாங்க. கொடூரம் கொடூரம். அதை வந்து மாத்தினவர் சீர்திருத்தவாதி கெம்பே கவுடா. அப்புறம் ராஜாராம், அவன் அதன் பிறகுதான் ராஜாராம் மோகன் ராய் ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ரெண்டுல பிறந்தவர். அவர் வந்து அவங்க அந்நிய அப்படியே அவர் கண்ணுக்கே தூக்கி போற பார்த்துருக்காரு சதியில, அதற்காக போராடினார் ராஜாராம். வெங்கடாசல நாயக்கர் நம்ம தமிழ்நாட்டுல அவரு இந்து மத ஆபாச தரிசனின்னு ஒரு புத்தகமே எழுதிருக்காரு. ஆனா இவங்க என்னன்னா இப்ப எல்லாம் அதாவது வன்னிய சமூகத்தை சார்ந்தவர். இப்ப வந்து நாங்க வந்து அகலியில பிறந்தோம், ஏதோ கதையெல்லாம் எழுதிருக்காங்க. இந்த வெங்கடாசல நாயக்கரை கொண்டு போய் சேர்த்தாலே போதுமானது. அதை பின்பற்றி நம்ம ஆணைமுத்தையா இதையெல்லாம் சொல்லியே தரமாட்டாங்க போல இருக்கு. எதற்காக தான் இது மாதிரி பண்றாங்கன்னு தெரியல. அப்புறம் வைகுந்தர், நாடார் சமூகத்தை சார்ந்த வைகுந்தர், துணி தலையில கட்டக்கூடாது செய்யக்கூடாது எதுவும் இல்ல. இவர் வந்து என்னன்னா கடவுள் பக்தி உள்ளவர், எல்லாருக்கும் உரிமை உண்டு, எல்லாரும் தலையில உருவாக்கட்ட செய்ய அப்படின்னு சொன்னவர். பிறகு பாத்தீங்கன்னா சுவாமி தயானந்த சரஸ்வதி, ஈஸ்வர சந்திர வித்யாசாகர், இவர்கள்லாம் அங்க இருந்துகிட்டே சீர்திருத்தம், இந்த ஏற்றத்தாழ்வு கூடாது, பாவம் மனுஷன், நம்மள மாதிரி உயிர் உள்ள மனுஷன் அப்படின்னு சொன்னவங்க. வள்ளலார் கேட்கவே வேண்டாம், இதெல்லாம் பிள்ளை விளையாட்டியா, இதெல்லாம் ஒரு பிள்ளை விளையாட்டு, பிள்ளை பிள்ளைங்க விளையாடுறாங்கல்ல அது மாதிரியான இது அவர் ஏத்துக்கவே இல்லை. அதனாலதான் அவர் ஜோதியில கலந்துட்டாரா, அதெல்லாம் கிடையாது, ஏதோ நடந்தது நம்ம முழுமையா தெரியல. அப்புறம் அதன் பிறகுதான் ஜோதிபா பூலே, ஜோதிபா பூலே அவரும் அப்படிதான், இவர் ஒடுக்குமுறைக்கு ஆளானவர் தான். ஆஹா கல்வி தாண்டா இது இது பண்ணணும்னு எல்லாருக்கும் பள்ளிக்கூடம் திறந்து வருவதுதான். மனைவி சாவித்ரிபாய் பூலே நீங்க எல்லாம் படிச்சிருப்பீங்க. அதற்கடுத்து பாத்தீங்கன்னா இதுல அயோத்தியாதாச பண்டிதர், அவங்க தாத்தா தான் இவரு, அவர் பேர் என்னது கந்தப்பன். கந்தப்பன் தான் திருக்குறளை பாதுகாத்து வச்சு ஆங்கில அதிகாரிகள் கொடுத்து வெளியிட்டது. அவர் இல்லைனாக்க திருக்குறளே இல்லை. ஏன்னா இது ஏகப்பட்டது தமிழ் நூல்கள்லாம் அழிக்கிறதுக்கு எவ்வளவோ இது சதி நடந்திருக்கு. இது மாதிரி நிறைய இருக்குங்க, சரியா? அதனால இங்க பாத்தீங்கன்னா கடைசியில இப்படியே வரணும், நிறைய இருக்கு. கம்யூனிஸ்ட் தலைவர்களை கேட்கவே வேண்டாம், தங்களையே தியாகம் பண்ணவர். அங்க பாத்தீங்கன்னா ஆரம்பத்துல பி டி ரணதேவில இருந்து நம்ம நல்ல வரைக்கும் ஆயிரம் ஆயிரம் தலைவர்கள் இதற்காக இது பண்ணாங்க கூட இன்னும் முடியல. இப்ப கண்ணெதிர்த்து பாக்குறோம் தர்ம தர்மஸ்தலா, இப்ப தீட்சிதர்கள் அடிச்சுக்காங்க. இப்போ இது மாதிரி இருக்கு. அவர்கள் மட்டுமே நல்லா இருக்கிறதுக்கு தான் பயன்படுமே ஒழிய உழைக்கும் மக்களை நம்மை போன்றவர்களுக்கு அது இல்ல. அதை புரிஞ்சுக்கணும். படிச்ச பிள்ளைங்க படிக்கணும். நன்றி, வணக்கம்.